தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்களுக்கு சொல்லும் பைபிளின் வார்த்தைகளின் விளக்கங்கள் எனக்கு புரிந்ததால் நான் உங்களுக்கு கூறுகிறேன். கேட்பதும் கேட்காமல் போவதும் உங்களுடைய சுய விருப்பம். நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து இதை பரப்புங்கள். உண்மையான தேவனுடைய வார்த்தைகளின் விளக்கங்கள் பரவட்டும். இன்னும் அநேக கிறிஸ்துவின் போதனைகளின் விளக்கங்கள் ஒவ்வொன்றாக பதிவிடுகிறேன். எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் நான் இதை செய்வேன். கிறிஸ்துவின் உண்மையான போதனைகளை மேலும் தெரிந்து கொள்ள மறைக்கப்பட்ட போதனைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். நன்றி.